கல்விக்கு முன்னுரிமை அளித்து பிள்ளைகளுக்கு சமத்துவமான கல்வியை வழங்க முயற்சிக்கும் இரண்டு நாடுகளாக சீனாவையும் இலங்கையையும் அறிமுகப்படுத்தலாம் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். சீனா மூலம் பாடசாலை சீருடைக்கான துணிகளை இலவசமாக வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டில் தரமான கல்வியை பேணுவதற்கு சீன அரசிடமிருந்து கிடைக்கும் ஒத்துழைப்பு பாரிய சக்தியாக உள்ளதென்றும் அதன் மூலம் நாட்டின் அனைத்து பிள்ளைகளுக்கும் சமத்துவமான கல்வியை கற்கும் வாய்ப்பு கிடைப்பதாகவும் பிரதமர் வலியுறுத்தியிருக்கிறார். தொடர்ந்தும் பல வருடங்களாக பாடசாலை சீருடை துணிகளை வழங்குவதற்கு சீனா அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான பரஸ்பர மரியாதை மற்றும் நம்பிக்கையை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. நாடு எதிர்கொள்ளும் ஒவ்வொரு கடினமான சந்தர்ப்பத்திலும் சீன அரசாங்கம் இலங்கைக்கு தைரியம் அளிப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் ஒட்டுமொத்த இலங்கை மக்களின் சார்பாக இந்த பாடசாலை சீருடை துணி தொகுதியை நன்கொடையாக வழங்கியமைக்கு சீன அரசுக்கு நன்றியை தெரிவித்தார். கல்வியை அடிப்படையாக கொண்ட இந்த ஒத்துழைப்பு எதிர்காலத்திலும் இரு தேசங்களுக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஈரானில் போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்குமாறு ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு உதவிகள் கிடைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் அந்த உதவி என்பது அமெரிக்காவினால் முன்னெடுக்கப்படக்கூடிய ஒரு நடவடிக்கையை குறிக்கிறதா என்பது பற்றி அவர் தெளிவுபடுத்தவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ட்ரம்ப் தனது ட்ருத் சோஷியல் கணக்கில் இட்டுள்ள பதிவில், ஈரானிய தேசபக்தர்களே, போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுங்கள், உங்கள் நிறுவனங்களை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாருங்கள், உதவி கிடைத்துக் கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். பல வருடங்களுக்கு பின்னர் ஈரானில் மிக கடுமையான அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. ஈரான் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டதற்கமைய இப்போராட்டங்கள் காரணமாக பாதுகாப்பு படையினர் உட்பட 2000க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். இதற்கிடையில் ஈரானுடன் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஒவ்வொரு நாட்டின் தயாரிப்புகளுக்கும் 25% இறக்குமதி வரியை விதிக்க தீர்மானித்துள்ளதாக நேற்றிரவு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஈரான் உலகின் முக்கிய எண்ணெய் ஏற்றுமதி நாடாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் காணப்படும் மழையுடனான வானிலை ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பு, களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
யாழ்ப்பாணம் மாநகரில் உள்ள பிரபல நகைக்கடை ஒன்றில் 10 கோடி ரூபாய் பெறுமதியான 2 கிலோகிராம் தங்க நகை திருடிய இளம்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் புறநகரில் வசிக்கும் குறித்த இளம்பெண் தான் பணியாற்றிய நகைக்கடையில் சிறிது சிறிதாக தங்க நகைகளை திருடியுள்ளார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. கைது செய்யப்பட்ட பெண் எதிர்வரும் ஜனவரி 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் மாநகர மத்தியில் இயங்கும் பிரபல நகைக்கடை ஒன்றில் சுமார் 1.5 வருடம் பணியாற்றிய அப்பெண் 3 மாதங்களுக்கு முன்னர் தனக்கு ஜனவரி 21ஆம் தேதி திருமணம் என கூறி பணியிலிருந்து விலகியிருக்கிறார். இந்த நிலையில் நகைக்கடையில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் சுமார் 2 கிலோகிராம் தங்க நகைகள் காணாமல் போனமை தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து ஆராயப்பட்ட போதே விடயம் கண்டறியப்பட்டு யாழ்ப்பாணம் தலைமையக போலீஸ் நிலையத்தில் நகைக்கடை நிர்வாகத்தினால் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாண மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் இந்த இளம்பெண்ணை நேற்று கைது செய்திருக்கின்றனர். அவரிடம் முன்னெடுத்த விசாரணைகளில் திருடப்பட்ட நகைகள் அடகு வைத்தும் விற்பனை செய்தும் மீதியை நிலத்துக்கு அடியிலும் புதைத்து வைத்துள்ளதாகவும் அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். சான்று பொருட்களை மீட்கும் நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்ததுடன் இச்சம்பவம் தொடர்புடைய ஏனையவர்களும் கைது செய்யவும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். இலங்கையில் மோதல்களுடன் தொடர்புடைய பாலியல் வன்முறைகள் சர்வதேச சட்டங்களை பாரதூரமான முறையில் மீறியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அறிக்கை ஒன்று வலியுறுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாலியல் வன்முறைகளை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்வதற்கும் அல்லது நீதித்துறை கட்டமைப்பிற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதற்கும் அரசாங்கம் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். இலங்கையில் மோதல் தொடர்பான பாலியல் வன்முறைகள் தற்போதும் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. இத்தகைய சம்பவங்களை எதிர்கொள்ளும் பாதிக்கப்பட்டவர்கள் அவற்றை அமைதியாக சகித்துக் கொண்டிருப்பதாக அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. மோதல் தொடர்பான பாலியல் வன்முறைகளை கையாள்வதற்கு முறையான சட்ட கட்டமைப்பு இருப்பது அவசியமாகும். அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களின் கௌரவத்தை பாதுகாப்பது ஒரு கட்டாய இலக்காக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தின் நிதியுதவி வழங்கும் பணிகள் தற்போது ஆரம்பமாகியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. இதன்படி டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தினால் 10,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. அதற்காக நிதி ஒதுக்கீடுகள் அனைத்து மாவட்ட செயலகங்களுக்கும் வழங்கப்பட்டதுடன் அரசாங்கத்தால் வழங்கப்படும் 15,000 ரூபாய் கொடுப்பனவையும் பெற்ற அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து தெரிவித்த வகையில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பாடசாலை மாணவருக்கும் தலா 25,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டின் முதலாம் காலாண்டில் மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் இருப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அறிக்கை ஒன்று வெளியிட்டு அந்த ஆணைக்குழு இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த வருடத்தின் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின் கட்டணத்தை 11.57 வீதத்தால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் அண்மையில் கோரிக்கை விடுத்திருந்தது. எனினும் 2026ஆம் ஆண்டின் முதலாம் காலாண்டில் மின் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ளாதிருப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு மட்டக்களப்பு நகருக்கு மக்கள் வருகை தந்து பொருட்கொள்வனவில் ஈடுபட்டதை காண முடிகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை நிலவி வரும் அதேவேளை மட்டக்களப்பு பொது சந்தை மற்றும் மட்டக்களப்பு நகருக்கு அதிகளவான மக்கள் வருகை தந்து பொருட்களை கொள்வனவு செய்கின்றனர். பொங்கலுக்குரிய பொருள் கொள்வனவிலும் புத்தாடை கொள்வனவிலும் மக்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டுகின்றனர். மட்டக்களப்பு நகரில் தற்போது காணப்படும் சனப்பெருக்கம் காரணமாக மட்டக்களப்பு தலைமையக போலீசாரால் விசேட பாதுகாப்பு ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு பிரதேசங்களில் இருந்தும் அதிகளவான மக்கள் வருகை தருவதன் காரணமாக மட்டக்களப்பு இலங்கை போக்குவரத்து சபையினால் விசேட போக்குவரத்து நடைமுறைகளும் முன்னெடுக்கப்படுகிறது.